மதிய உணவு இடைவேளை பேச்சுகள். சொல்லுங்கள்.
நீங்கள் அந்த கேள்வியை கேளுங்க, நான் பதில் சொல்றேன்.
அதான் சொல்கிறேன்ல, வேலைவாய்ப்பு வந்து எப்படி இருக்குது இந்த இடத்துல? எப்படி நீங்கள் வந்து உங்களோட அனுபவங்கள் என்ன?
அதாவது அதாவது யுஏஇயை பொறுத்த வரைக்கும் வேலை வாய்ப்பு இல்லைன்னே சொல்ல முடியாது.
ஆ. ஆ.
ஆனால் வேலையை தேடி கண்டுபிடிக்கணும்.
ம்.
அது கரெக்டான இடத்துல கண்டுபிடிக்கணும்.
ம்.
இப்போ அபுதாபியில் பார்த்தீங்கன்னா பறந்து கிடக்கிற கம்பெனிகள் ஏகப்பட்டது.
ஆ. ஆ.
ஆனால் நமக்கு வந்து துபாய்க்குள்ளே தான் தேடிட்டு இருக்காங்க வேலை.
ஆமாம், ஆமாம்.
ஷார்ஜா, துபாய், அஜ்மான் அப்படி.
ஆ. ஆ.
அப்போது கொஞ்சம் தூரம் வந்து ட்ரை பண்ணாங்கன்னு சொன்னால் எல்லாருக்கும் ஈஸியாக கிடைக்கும்.
ஆ.
ரெண்டாவது, என் ஃப்ரெண்டு ஒரு நாள் ஒரு கேப் பஸ்ஸாக இருக்கும், ஒரு 700 பேர் வச்சு மேய்ச்சிட்டு அவர்கிட்ட நான் போய் கேட்டேன்.
வேலை கிடைக்கும். ஆ. ஆ. ஆ.
ஒவ்வொரு டென்ஷன், ஒவ்வொரு பிரச்சனை, எல்லா லாங்குவேஜ்காரனும் இருக்கான்.
ஆ. ஆ. ஆ.
அப்புறம் அவர்கிட்ட கேட்கும்போது அவர் என்ன சொல்கிறாரு, பிரதர், வேலை இல்லாத போது பட்ட கஷ்டத்தை விட வேலை செய்யும் போது படுற கஷ்டம் ஒன்றும் பெரிய கஷ்டம் கிடையாதுல்ல அப்படி.
ஆ. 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 Super, super, super.
சரிங்களா? நம்ம வேலை செய்யும் போது வேலையை விட கஷ்டப்படுறத விட இஷ்டப்பட்டு வேலை செய்யணும்.
ஆ. ஆ. கஷ்டப்பட்டோம்.
அதுதான் ஃப்யூச்சர்.
ஆ.
சரிங்களா? நான் படிச்சிருக்கேன், டிஎம்எஸ்சி, பிஎம்எஸ்சி இது படிச்சிருக்கேன், அது படிச்சிருக்கேன்னு சொல்லிட்டு ஊரெல்லாம் சுத்தத்தை விட ஸ்பெசிஃபிக்காக நமக்கு எங்கே வேலை கிடைக்கிது, சின்ன சம்பளமாக இருந்தாலும் கரெக்டாக அதில் வந்து நம்ம ஜாயின் பண்ணி அதுலேருந்து நம்ம பணங்களை எடுக்கிறோன்னு வைங்களேன், அதுதான் பியூட்டி.
ஆ. ஆ. ம். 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 ம்.
வேலை நம்ம பெரிய பிளஸ் ஆகிறதுக்கு அது அல்லாவின் அருள் தான் கிடைக்கணும்.
சூப்பர். ஆ.
அது எப்போ கிடைக்கும்னு யாருக்கும் தெரியாது.
ஓகே.
சரிங்களா?
ஆ, கரெக்டு, கரெக்டு.
அது கிடைக்கிற வரைக்கும் நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணி ஆகணும், தேடணும்.
ம். ம். Okay.
தேடும்போது கிடைக்கும். அது நல்ல நட்பு இருக்கணும், நல்ல நண்பர்களோட பழக்க வழக்கங்கள் இருக்கணும்.
Super, super, super.
அப்படி இருந்தால் நம்ம சீக்கிரம் சக்ஸஸ்ஃபுல்லாக வரணும்.
Ah. Okay, thank you, thank you sir.
சரிங்களா? Okay.